வார்த்தைகளால் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். உங்கள் மரியாதை குறைவு ஏற்படாது. உங்களை பற்றி தப்பாகவே பேச மாட்டாங்க. ஆனால் இந்த ஆள் இப்படி பேச சொல்லிட்டாரே, இந்த ஆள் இப்படி சொல்லிட்டாரே, இந்த ஆள் இப்படி சொல்லிட்டாரேன்னு நீங்கள் சொன்னதை நினச்சி மன வருந்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சார் எங்களுக்கு வருமானம் தான் சார் பத்த மாட்டேங்குது, எங்களுக்கு வர வேண்டிய பணமே வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல நேரம் துவங்கி விட்டது. இதில் நல்ல மாசத்துல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்.
விஷயம் என்னன்னா,
என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பன்னெண்டாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் அக்டோபர் பதினான்காம் தேதி காலை ஐந்து மணி ஐம்பத்தொம்போது நிமிடம் வரை. அதாவது பன்னெண்டாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துலேருந்து fourteenth October early morning five fifty nine or six P ஏஎம்னு வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் டுவெல்த் டு ஃபோர்டீன்த் அப்படிங்கிறது வந்து ஒரு ரெண்டே கால் நாள். அந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தையை விடக்கூடாது. ஏன்னா ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு கடனை அடைக்கும் ஆற்றல் ஏற்படும். கடனெல்லாம் அடைச்சு நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த நிம்மதி வரக்கூடிய நேரம். செவ்வாய் அங்கே பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நிம்மதி வராது. ஏன்னா கடனை நிறைய அடைக்க வேண்டியது இருக்குது உங்களுக்கு. அந்த கடன் அடைச்சதுக்கப்புறம் செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ள நவம்பர் மாதம் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. அப்போ இருக்கு உங்களுடைய எதிர்களை எதை கொடுக்குறீங்களோ அதை பன்மடங்காக திருப்பி கொடுக்கும். நல்லதை கொடுத்தா நல்லது வரும், கெட்டதை கொடுத்தா கெட்டது வரும். அதனால் இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், தொழில் ரீதியாக மந்தத்தன்மையில் இருப்பவர்கள், வியாபாரிகள்லாம் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாசத்துல முக்கியமான கிரக நிலவரத்தை மட்டும் பார்த்துக்க போகிறோம். ஏன் இந்த முக்கியமான கிரக நிலவரம், அப்போ நார்மல் கிரக நிலவரம் தேவையில்லை அப்படின்னா, placement of position, planetary position is same, almost எல்லாமே அதே தான். ஆனால் முக்கியமான இரண்டு கிரக நிலவரங்கள் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு அதிசார பெயர்ச்சி இந்த மாதம் ஏற்படுறது. இந்த குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ஏற்படுறதுனால ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்கும் ஒரு பெரிய அப்படியே ஷிஃப்ட், மேஜர் ஷிஃப்ட் நடக்க போகிறது. இந்த மேஜர் ஷிஃப்ட் எதனால் நடக்க போகிறதுனா இந்த குரு அதிசார பெயர்ச்சி. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்கிறது திண்ணமான விஷயம். ஆனால் அதே சமயம் சில கிரக நிலவரங்கள், செவ்வாய் வந்து துலாமில் போய் உக்காடுறது, அதுக்கப்புறம் சனி மீனத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லதை கொடுத்தாலும் சில படிப்பினைகளையும் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட். வாருங்கள் ஆராய்வோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சனியின் பார்வையில் இருந்ததுனால பதவியை கொடுத்திருப்பார். ஆனால் தேவையில்லாத சில வாக்குவாதங்களை ஏற்படுத்தியிருப்பார். இரண்டாம் இடத்தை செவ்வாய் பார்த்ததுனால, குரு பார்த்ததுனால, சனி பார்த்ததுனால வார்த்தைகளால் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். உங்கள் மரியாதை குறைவு ஏற்படாது. உங்களை பற்றி தப்பாகவே பேச மாட்டாங்க. ஆனால் இந்த ஆள் இப்படி பேச சொல்லிட்டாரே, இந்த ஆள் இப்படி சொல்லிட்டாரே, இந்த ஆள் இப்படி சொல்லிட்டாரேன்னு நீங்கள் சொன்னதை நினச்சி மன வருந்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சார் எங்களுக்கு வருமானம் தான் சார் பத்த மாட்டேங்குது, எங்களுக்கு வர வேண்டிய பணமே வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல நேரம் துவங்கி விட்டது. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, பத்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் இந்த மாதம் பது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு. புதன் சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற மாதமாக இருக்கும். செல்வாக்கு மிக்க மாதமாக இருக்கும். பதவிகள் தேடி வருகின்ற மாதமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இதுவரைக்கும் பண்ணின வேலையில நிம்மதி இல்லாமல் ஒரு திருப்தி இல்லாமல் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த மாதம் அவங்களுக்கு திருப்தியை தரக்கூடிய, மன அமைதியை தரக்கூடிய, மன சாந்தத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் வசதிகள், வாய்ப்புகள், பதவிகள் தேடி வருகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாசத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பன்னெண்டாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் அக்டோபர் பதினான்காம் தேதி காலை ஐந்து மணி ஐம்பத்தொம்போது நிமிடம் வரை. அதாவது பன்னெண்டாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துலேருந்து fourteenth October early morning five fifty nine or six பிஏஎம்னு வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் டுவெல்த் டு ஃபோர்டீன்த் அப்படிங்கிறது வந்து ஒரு ரெண்டே கால் நாள். அந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தையை விடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பார். அந்த இடத்துல வந்து பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி குருவோட இணைஞ்சிருப்பார். குருவோட இணைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் பேசுறது எல்லாமே எதிரிகளால் அக்செப்ட் பண்ணிக்கப்படும். ஆனால் மனசுக்குள்ளே வஞ்சம் வச்சுருப்பாங்க. இவன் இப்படி பேசிட்டான் பாரு, பத்து பேர் இருக்க என்னை பற்றி அவமானப்படுத்திட்டான் பாரு. பெண்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவ பாரு அந்த பொம்பளை என்னை பற்றி தப்பாக பேசிட்டா, அதை தனியாக சொல்லியிருக்கலாம்ல, நான் தப்பு பண்ணேன்னு மே எம் எம்டி எதிர்க்க சொல்லிட்டா பாரு. அதாவது மேனேஜர் முன்னாடியோ ஆஃபீஸர் முன்னாடியோ சொன்னது தப்பு. அவங்க பண்ணின தப்பை ஒத்துக்க மாட்டாங்க, நீங்கள் சொன்னது தப்பாகும். அதனால கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதி உச்சமடைவதன் மூலமாக குடும்பத்தில் நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் வெற்றிகள், பங்காளிகளால் வெற்றிகள், உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான பங்கு வர்த்தனை, பங்கு பரிவர்த்தனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பங்கு சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் வந்து அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடிய நபராக இருந்து நீங்கள் வந்து இந்த பங்கு பரிவர் ஷேர் மார்க்கெட்டில் கமாடிட்டி ட்ரேடிங், பிட்காயின் ட்ரேடிங்லலாம் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா இப்பொழுது வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நவம்பர் மாதம் இருபதாம் தேதிக்குள்ளார அதெல்லாம் விற்றுட்டு வெளியில் வந்துடணும். ஏன்னா அதுக்கப்புறம் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமடைவதன் மூலமாக உங்களுடைய இளைய சகோதரர்கள் வெற்றி அடைவார்கள். இளைய சகோதரர்களின் வளர்ச்சியை கண்டு உங்களுக்கு மனநிறைவும் தெளிவும் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். நீங்கள் வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தால், குடும்ப தலைவிகள் வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக ஒன்பதாம் இடத்திற்கு குரு வந்தாலே யோகம்தான் இப்போ உங்களுக்கு வருது. இதனால் உங்களுக்கு தெளிவு ஏற்படும், ஸ்திரத்தன்மை, சித்தம் தெளியும். மனசுல குழப்பம் இருந்ததுன்னா குழப்பம் தெளிய தெளியும். ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு கடனை அடைக்கும் ஆற்றல் ஏற்படும். கடனெல்லாம் அடைச்சு நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த நிம்மதி வரக்கூடிய நேரம். செவ்வாய் அங்கே பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நிம்மதி வராது. ஏன்னா கடனை நிறைய அடைக்க வேண்டியது இருக்குது உங்களுக்கு. அந்த கடன் அடைச்சதுக்கப்புறம் செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ள நவம்பர் மாதம் உங்கள் ராசிக்குள்ளே வரார். அப்போ இருக்கு உங்களுடைய எதிரிகளுக்கு எல்லாரையும் வச்சு செய்வீங்க. அந்த காலகட்டம் நீங்கள் அப்படியே ராணி மாதிரி ராஜா மாதிரி நிற்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசியில பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு திருமண யோகம் ஏற்படும். இதுல முக்கியமான விஷயம், திருமணத்தை விட இந்த ராசியில பிறந்த ஆண் பெண்கள் திருமணமாத தம்பதிகளாக இருந்தால் அவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப விசேஷமான நேரம் இது. தாராளமாக போயிட்டு வாங்க. எக்காரணத்தை கொண்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா சில சான்ஸ் கிடைக்கும். அதாவது இந்த சில டைமில் வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணோம்னா அது அபரிமிதமான பலனை கொடுக்கும். இந்த கிரகண காலத்தில் வந்து மந்திர ஜபம் பண்ணுறது, கிரகண காலத்தில் வந்து தர்ப்பணம் பண்ணுறது, ஏன்னா அதெல்லாம் வந்து ஆயிரம் மடங்கு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. கிரகண காலத்தில் தானம் கொடுக்கறது. கிரகண காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? பழசு தானம் கொடுக்குறோம். அது தப்பு. புதுசாக கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ இயற்கைன்னு சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எதை கொடுக்குறீங்களோ அதை பன்மடங்காக திருப்பி கொடுக்கும். நல்லதை கொடுத்தா நல்லது வரும், கெட்டதை கொடுத்தா கெட்டது வரும். அதனால் இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், தொழில் ரீதியாக மந்தத்தன்மையில் இருப்பவர்கள், வியாபாரிகள்லாம் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு செய்ய வேண்டும். லக்ஷ்மி நாராயணர்னா யாரும் ஒன்றும் இல்லை, பெருமாளை வணங்கணும். இந்த பெருமாளை வணங்கி வாருங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்குண்டான விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையும் ஸ்ரீ சுக்த பாராயணத்தையும் அதுக்கப்புறம் கனகதாரா ஸ்தோத்திரத்தையும் பாராயணம் செய்து வாருங்கள். உங்கள் குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரித்து வருமான அதிகரிப்பு ஏற்பட்டு நிம்மதியான குடும்ப வாழ்க்கை அமையும். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது உங்கள் ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம சொன்னோம். இது வந்து பொதுவான பலன்கள் மட்டுமே. அதாவது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன்கள் மட்டுமே. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அமைந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சார், நீங்கள் ஒரு ஒரு இக்கண்ணா வச்சு ஒரு கம்மா வச்சு தான் பேசுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார், எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த கோச்சார பலன் உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து சொல்ல தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எமது வாட்ஸ்அப் எண்களில் கீழே கொடுத்துருக்கோம், அதில் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.